Good evening. இப்போ நாங்கள் இன்னைக்கு HYDRO செக்ஷன் நீர்நிலையியல் ஃபிசிக்ஸில் உள்ள மிக முக்கியமான பாடப்பரப்புகளில் ஒரு பாடம். அப்போ அந்த பாடம் தொடர்பாக பார்க்க போகிறோம். அப்போ ஆரம்பத்திலேயே நான் உங்களுக்கு அந்த பாடத்தில் என்னென்ன விடயங்கள் இருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் இந்த பாடத்தில் படிக்க போறீங்க அப்படின்ற ஒரு அறிமுகம் ஒன்று சொல்லிடுறேன். சரி, அப்போ இந்த பாடத்துல ஆரம்பத்துல ஸ்டார்டிங்லேயே நாங்க அடர்த்தி தொடர்பாக படிக்கணும். அதே நேரத்துல சாரடர்த்தி தொடர்பாக படிக்க இருக்கு. அடர்த்தி, சாரடர்த்தி. அடுத்து அமுக்கம் தொடர்பாக படிப்போம். இதுலயும் இன்னொன்னு இருக்கு, திரவ அமுக்கம் தொடர்பாக படிப்போம். திரவ அமுக்கம் தொடர்பாக. அடுத்து இந்த பாடத்துல பஸ்கலின் கோட்பாடு. பஸ்கலின் கோட்பாடு மிக முக்கியமான கோட்பாடுகள்ல ஒரு கோட்பாடு. அதாவது இது வந்து பிரேக் சிஸ்டம் இருக்கு தானே, ஹைட்ரோலஜிக் பிரேக் சிஸ்டத்துல இந்த பெஸ்கலின் கோட்பாடு பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி ஜெக் இருக்கு தானே, வாகனங்களை உயர்த்த பயன்படுத்துற ஜெக், அந்த ஜெக்ல இந்த பெஸ்கல்ட கோட்பாடு பயன்படுத்தப்படுது. அப்ப அந்த மாதிரி பிரயோகங்கள் இருக்கு இந்த பெஸ்கல்ட கோட்பாட்டுல. ஒரு சிறிய விசைய பெரிய ஒரு விசையாக மாத்துறதுக்கு இந்த பெஸ்கலின் கோட்பாடு பயன்படும். அது இந்த பாடத்துல படிக்கும். அடுத்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஓலவல்லே இருக்குது ஆர்க்கிமிடிஸின் கோட்பாடு. ஆர்க்கிமிடிஸின் கோட்பாடு. ஓகே, இது கப்பல் ஒண்ணு எப்படி மிதக்குது, மிதத்தல் தத்துவங்கள் தொடர்பாக விளங்கப்படுத்துறது தான் இந்த ஆர்க்கிமிடிஸ் கோட்பாடு. ஓகே, இதுலயே இன்னொன்னு படிக்க போறோம். இந்த ஆர்க்கிமிடிஸின் கோட்பாடோட தொடர்பு பட்டது மிதத்தல் தத்துவம். மிதத்தல் தத்துவம் படிக்கிறது. ஓகே, இதுல உதாரணத்துக்கு நாங்க நீரமானி அடர்த்தி அளக்கிறதுக்கு நீரமானி பயன்படுத்துவோம் தானே, இந்த நீரமானி போன்ற பொருட்கள் எப்படி மிதக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் அதுல படிப்போம். ஓகே, அடுத்து இந்த பாடத்துல படிக்க போறது தொடர்ச்சி சமன்பாடு. தொடர்ச்சி சமன்பாடு அப்படின்ற ஒரு விஷயம் இந்த பாடத்துல படிப்போம். சரியா? இது திரவ பாய்ச்சல் வீதத்தோட தொடர்பு பட்டது. திரவ பாய்ச்சல் வீதம் அதோட தொடர்பு பட்டது. அடுத்து மிக முக்கியமான ஒரு கோட்பாடு பேர்னூலியின் கோட்பாடு. பேர்னூலியின் கோட்பாடு தொடர்பாகவும் நாங்க இந்த பாடத்துல படிக்க போறோம். இது விமானம் ஒன்னுடைய இயக்கம் தொடர்பாக. சரியா? விமானம் ஒன்னுடைய இயக்கத்துக்கு பின்னுக்கு இந்த பேர்னூலியோட கோட்பாடு இருக்கு. சரியா? ஓகே. அப்ப இந்த மாதிரியான விடயங்கள் தான் நாங்க இப்ப இந்த பாடப்பரப்புல படிக்க போறோம். இதுகள் தான் இந்த பாடப்பரப்புல படிக்க போறோம். ஓகே. இதுல முக்கியமான மூன்று கோட்பாடுகள் பாஸ்கலின் கோட்பாடு, ஆர்கிமிடிஸின் கோட்பாடு, பேர்னூலியின் கோட்பாடு. எஸ்ஏ கேள்விகள் வந்தா இதுகளுக்குள்ள இருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரி, அப்ப நாங்க பாடத்துக்குள்ள போவோம். முதலாவது விஷயம் சொல்லியிருந்தேன், அடர்த்தி. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அடர்த்திக்குரிய சமன்பாடு.
அடர்த்தி.
அடர்த்திக்குரிய சமன்பாடு அடர்த்தி சமன் திணிவின் கீழ் கனவளவு. திணிவின் கீழ் கனவளவு. இதனை அடர்த்திக்கான சமன்பாடு. குறியீட்டு வடிவத்துல இது எழுதுனீங்களா இருந்தா டி சமன் எம் ஓவர் வின்னு போட்டுக்கொள்வீங்கன்னா. ஓகே. அடர்த்திக்கு வரைவிலக்கணம் சொல்ல போனா இந்த இதுல இருந்து சொல்லுவீங்க. ஓரலகு கனவளவில் உள்ளடக்கப்பட்டுள்ள திணிவு. ஓரலகு கனவளவில் உள்ளடக்கப்பட்டுள்ள திணிவு அடர்த்தி எனப்படும். இதுதான் அடர்த்திக்குரிய வரைவிலக்கணம். சரிதானே? ஓகே. இப்ப பாருங்க, இதுல இருந்து அடர்த்தியிட அலகு எழுதுறேன். இந்த இதுல இருந்து அடர்த்தியிட அலகு உங்களுக்கு தெரியும். திணிவிட அலகு கிலோகிராம், கனவளவின் அலகு மீட்டர் கணம். அப்ப அடர்த்தியிட அலகு கிலோகிராம் மீட்டர் -3 அப்படின்னு நாங்க எழுதலாம். ஆனா இது மட்டும்தான் அடர்த்தியிட அலகான்னு பார்த்தா இல்ல, இன்னும் சில அலகுகள் இருக்கு அடர்த்திக்கு. இன்னும் நிறைய அலகுகள் நாங்க சொல்லிட்டு போகலாம் அடர்த்திக்கு. அது எப்படி நிறைய அலகுகள் சொல்றதா இருந்தா உதாரணத்துக்கு வைப்போமே, இந்த திணிவை கிலோகிராம்ல சொல்ற மாதிரி கிராம்ல சொல்லலாம் தானே. திணிவு கிராம்லையும் அளக்கப்படலாம் தானே. அதே மாதிரி கனவளவு லீட்டர்ல அளக்கப்படலாம் தானே. அப்ப இதுல இருந்து கிராம் லீட்டர் -1 இப்படி சொன்னாலும் இது அடர்த்தியிட அலகுதான். கிராம் லீட்டர் -1 சொல்லப்பட்டாலும் அது அடர்த்தியின் அலகுதான். சரியா? இப்ப நான் சில அலகுகள் எழுதுறேன், அதுல எதெல்லாம் அடர்த்தியிட அலகு அப்படின்னு இனங்காணுங்க. எதெல்லாம் அடர்த்தியிட அலகுக்குள்ள வரலாம் அப்படின்றத நீங்க இனங்காணணும்.
Kilogram millilitre -1, gram centimetre -2, kilogram litre -1, metre kilogram -1. அடுத்து மில்லிகிராம், அதாவது மில்லிகிராம் சென்டிமீட்டர் -3. இந்த ஐந்து ஆன்சர்ல எது அடர்த்தியில அழக வகை குறிக்குதுன்னு இனங்கண்டுட்டு எனக்கு மெசேஜ் ஒன்று போடுங்க. அப்படியே சரி கவனிங்க பாருங்க. அடர்த்தினா திணிவ கனவளவால பிரிக்கணும். ஏன்னா இந்த இருக்கு திணிவ கனவளவால பிரிச்சா தானே அடர்த்தி. திணிவ கனவளவால பிரிச்சா அடர்த்தி. பாருங்க, கிலோகிராம் திணிவிட அலகு, மில்லி லிட்டர் கனவளவோட அலகு. அப்ப மில்லி லிட்டர் மைனஸ் சொன்னா அது பிரிக்கப்பட்டு தானே இருக்கு. அப்ப இது அடர்த்தியில அலகு. பில பாப்பீங்களாங்க, ஓகே, கிராம் திணிவின் அலகு சென்டிமீட்டர் -2ன்னு தான் இருக்கு. அப்ப சென்டிமீட்டர் வர்க்கம் கனவளவு இல்லைன்னா அது வந்து பரப்பளவு. ஆகவே இது அடர்த்தியில அலகா வராது. அடுத்து கிலோகிராம் சரி, அது திணிவிட அலகு, லீட்டர் கனவளவுட அலகு. அப்ப சீன்றது அடர்த்தியின் அலகாக வரும். அடுத்து மீட்டர் திணிவிட அலகு, சாரி மீட்டர் நீளத்தின் அலகுனா இங்க நீளம்னு ஒண்ணு இல்லையே, அப்ப இதை வெட்டிடுவோம். மில்லி கிராம் திணிவிட அலகு தானே, மில்லி கிராம் திணிவின் அலகு. சென்டிமீட்டர் -3 கனவளவின் அலகு. அப்ப திணிவ கனவளவால பிரிச்சிருக்கோம். அப்ப இதுவும் அடர்த்தியில அலகுதான். அப்ப ACE இதெல்லாம் அடர்த்திக்குரிய சரியான அலகுகள் தான். ACE ஆகிய மூணும் அடர்த்திக்குரிய சரியான அலகுகள். சரி, இப்ப கவனிங்க, இதுல கொஞ்சம் கேள்விகள் பார்த்துட்டு போவோம். இதுல கொஞ்சம் கேள்வி சரியா? உண்மையுமே அடர்த்தியில சர்வதேச அலகு கிலோகிராம் மீட்டர் -3. நீங்க இயன்ற போதெல்லாம் இதுல ஆன்சர் கொடுக்க ட்ரை பண்ணுங்க. கட்டாயம் இதுல தான் கொடுக்கணும் இல்ல, பெருமளவு இதுல ஆன்சர் கொடுக்க ட்ரை பண்ணுங்க. இதுல ஆன்சர் கொடுக்க பழகணும். ஓகே, இப்ப கவனிங்க சரியா? இப்ப நான் சொல்றேன், ஒரு பொருளோட திணிவு 10 கிலோகிராம். ஒரு பொருளோட திணிவு 10 கிலோகிராம். அந்த பொருளோட கனவளவு 1000 சென்டிமீட்டர் கணம். சரியா? திணிவு 10 கிலோகிராம், கனவளவு 1000 சென்டிமீட்டர் கணம். இது அடர்த்தி என்னன்னு கேட்கிறேன். உங்களுக்கு தெரியும் அடர்த்திக்குரிய சமன்பாடு திணிவின் கீழ் கனவளவு. திணிவு 10, கனவளவு 1000 சென்டிமீட்டர் கணத்தை நாங்க பாருங்க இந்த கிலோகிராம் மீட்டர் -3 அளவுல கொடுக்கணுமா இருந்தா சென்டிமீட்டர் கணத்தை மீட்டர் கணத்துக்கு மாத்தணும் தானே. மாத்துறதுக்கு 10 6ஆல பெருக்கி விடுற.
சரி, 0 0 எட்டுப்படும். 10 6 மேல போனா 10 சக 6, கீழே 100. 100ல உள்ள 2 சைவரும் 10 6ல உள்ள 2 சைவரும் வெட்டுப்பட்டா ஆன்சர் 10 4ஆம் அடுக்கு. அதாவது 10,000 கிலோகிராம் மீட்டர் -3 அந்த பொருளோட அடர்த்தி. ஓகே, சில உதாரண கேள்விகள் நான் செஞ்சுட்டு போறேன். பிறகு உங்களுக்கு கேள்விகள் கொஞ்சம் சொல்றேன், நீங்க செய்யக்கூடிய மாதிரி இருக்கணும். சரியா? அடுத்து பாருங்க, இன்னொரு உதாரணம். பொருள் ஒன்னோட அடர்த்தி சொல்றாங்க. ஒரு பொருளோட அடர்த்தி சொல்றாங்க 8 கிராம் சென்டிமீட்டர் -3 இப்படி சொல்லிட்டாங்க. சொல்லலாம் தானே, இது அடர்த்தியோட அலகு தானே. ஓகே, இந்த பொருளோட கனவளவு, 2 லிட்டர்னு சொல்றாங்க. இந்த பொருளோட கனவளவு 2 லிட்டர். அப்ப இந்த பொருளோட திணிவு என்னன்னு கேக்குறாங்கன்னு வைப்போமே. இந்த பொருளின் திணிவு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப பாருங்க, அப்ப திணிவு என்னன்னு கேட்டா இதை எப்படி செய்ய போறோமாக இருந்தா, அடர்த்தி சமன் திணிவின் கீழ் கனவளவு. அப்ப இதுல இருந்து சொல்லலாம் நீங்க திணிவு சமன் அடர்த்தி தர கனவளவு தானே. அடர்த்திக்கு பதிலா 8 கிராம் சென்டிமீட்டர் -3, கனவளவுக்கு பதிலா 2 லிட்டர்னு போடுறீங்கன்னு வைப்போம். இப்ப இந்த சென்டிமீட்டர் -3யும் லிட்டரும் வெட்டுப்படாது தானே. ரெண்டுமே கனவளவோட அளவு தான், ஆனா ரெண்டுமே வெட்டுப்படாது. காரணம் ரெண்டும் ஒரே மடங்குகள்ல இல்ல. ஓகே, அப்ப கவனிங்க, அது ஒரே மடங்குக்கு மாத்தணும். அப்ப நான் என்ன செய்யறேன்னா இருந்தா இந்த 2 லிட்டரை சென்டிமீட்டர் கணத்துக்கு மாத்துறேன். உங்களுக்கு தெரியும் 2 லிட்டர்னா 2000 மில்லி லிட்டர் தானே. 2 லிட்டர் 2000 மில்லி லிட்டர். ஏன்னா 1 மில்லி லிட்டர் 1 சென்டிமீட்டர் கணம்னா இந்த 2000 மில்லி லிட்டருக்கு பதிலாக 2000 சென்டிமீட்டர் கணம்னே போடலாம். அலகு மாற்றம் தொடர்பான விஷயங்கள் தான் இங்க இருக்கு. சமன்பாடு பிரதியிடுறது அவ்வளவு கஷ்டம் இல்லை. இந்த அலகு மாற்றங்கள் நீங்க கொஞ்சம் படிச்சுக் கொள்ளணும். ஓகே, அப்ப பாருங்க, 2 லிட்டர்ன்றது எத்தனை சென்டிமீட்டர் கணம்னு போட்டோம்னா 2000 சென்டிமீட்டர் கணம். இந்த சென்டிமீட்டர் கணமும் சென்டிமீட்டர் -3யும் வெட்டுப்பட அடர்த்திக்குரிய ஆன்சர் அடர்த்தி இல்ல, திணிவுக்குரிய ஆன்சர் 16,000. பாருங்க, இது கிராம் தானே இருக்கு. அப்ப 16,000 கிராம் அப்படின்னு வரும். அதை நீங்க 16 கிலோகிராம் அப்படின்னு சொல்லலாம். அதை நீங்க 16 கிலோகிராம்னு சொல்லலாம். ஓகே, சரி, அப்ப கவனிங்க, இன்னொரு உதாரணம் பாருங்க. ஓகே, இந்த மாதிரி ஒரு சதுரமுகி வடிவ குற்றி ஒண்ணு கொடுக்குறாங்க. இந்த சதுரமுகி வடிவ குற்றியிட ஒரு பக்க நீளம் 20 சென்டிமீட்டராம். இதுல திணிவு 5000 கிராம் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு இது அடர்த்தி என்னன்னு கேக்குறாங்கன்னு இப்பமே இது அடர்த்தி என்னன்னு கேக்குறாங்க. ஓகே, அப்ப உனக்கு தெரியும் அடர்த்திக்குரிய சமன்பாடு திணிவின் கீழ் கனவளவு. 5000 கிராம்னா அது 5 கிலோகிராம். என்ன கனவளவு பாருங்க, சதுரமுகி வடிவ குற்றி. அப்ப நீளம், அகலம், உயரம் எல்லாமே 20 தானே. அப்ப 20 தர 20 தர 20னா கனவளவு 8000 சென்டிமீட்டர் கணம். உங்களுக்கு தெரியும் சென்டிமீட்டர் கணத்தை மீட்டர் கணத்துக்கு மாத்த 10 6 முதல்ல சொன்னேன். ஓகே பாருங்க, அப்ப கீழே கனவளவு நான் போட்டிருக்கேன் மீட்டர் கணம் அப்படின்ற அளவுல. இப்ப இந்த 10 6 மேல போக 10 சக 6 மாறும். அதன் கீழ் 8000. 8000-ல் உள்ள 3 சைவரம் 10 6ஆம் அடுக்குள்ள உள்ள 3 சைவரம் வெட்டுப்பட்டா 5000 கீழ் 8. 5000 கீழ் 8. சரியா? இப்ப 5000 8ஆல பிரிச்சா ஓகே 625 கிலோகிராம் மீட்டர் -3. அந்த பொருள் அடர்த்தி 625 கிலோகிராம் மீட்டர் -3. சரியா? அப்ப இந்த மாதிரி சிம்பிளான கேள்விகள் தான் இந்த அடர்த்திக்குள்ள வரலாம். அந்த அலகு மாற்றங்களை மட்டும் வச்சுக்கொண்டு கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. சரி, அப்ப நான் உங்களுக்கு ஒரு உதாரண கேள்வியோட தாரணே, உங்களுக்கு நீங்க செய்து பார்க்கறதுக்கு ஒரு உதாரண கேள்வி. ஓகே, அப்ப பாருங்க, நான் சொல்றேன் ஒரு பொருளோட அடர்த்தி, ஒரு பொருளோட அடர்த்தி 80 கிராம் லிட்டர் -1. ஓகே, இந்த பொருளோட திணிவு 2 கிலோகிராம். இந்த பொருளோட திணிவு 2 கிலோகிராம். அப்ப இந்த பொருளோட கனவளவு என்னன்னு கண்டு சொல்லுங்க. இந்த பொருளோட கனவளவு என்ன? கனவளவு சொல்லக்குள்ள நீங்க எந்த அலகுல காண்றீங்களோ அந்த அலகோட சேர்த்து எனக்கு சொல்லுங்க. பாருங்க, செய்யறேன். அடர்த்தி சமன் திணிவின் கீழ் கனவளவு. இப்ப கனவளவு சமன் திணிவின் கீழ் அடர்த்தி தானே. திணிவு 2 கிலோகிராம், 2 கிலோகிராம். அடர்த்தி 80 கிராம் லிட்டர் -1. இங்க என்ன பிரச்சனை வரப்போகுதா மேல கிலோகிராம்னு இருக்கு, இது கிராம்ல இருக்கு, அது ரெண்டும் வெட்டுப்படாது. அப்ப திணிவை நான் போடுறேன் 2000 கிராம். ஓகே, அடர்த்தி 80 கிராம் லிட்டர் -1. பாருங்க, இது கிராமும் கிராமும் வெட்டுப்படும், இதுலயும் சைவர் சைவர் வெட்டுப்படும். 200 8ஆல பிரிச்சிங்களா இருந்தா 25 லிட்டர் -1 மேல போக ஆன்சர் 25 லிட்டர். சரி, இந்த பொருளோட கனவளவு அல்லது இந்த திரவம்னு எடுத்துக்கொள்ளலாம். இந்த திரவத்தில கனவளவு 25 லிட்டர். யாருமே இதுக்கு ஆன்சர் சொல்லி இருக்கல. ஓகே, அடுத்த கேள்விக்கு நீங்க கட்டாயம் ஆன்சர் பண்ணணும் இந்த கேள்விக்கு.
பாருங்க, பைட பெருமானம் 3. இந்த உருளைட அடியின் ஆரை சொல்றேன். இந்த உருளைட அடியின் ஆரை 5 சென்டிமீட்டர். ஓகே, 5 சென்டிமீட்டர். இந்த உருளைட திணிவு 1.5 கிலோகிராம். இட உயரம் 20 சென்டிமீட்டர். எனக்கு இந்த உருளைட அடர்த்தி என்னன்னு சொல்லுங்க. இந்த உருளையின் அடர்த்தி எவ்வளவு? சரி, கவனிங்க. அடர்த்தி காண போறோம். திணிவின் கீழ் கனவளவு. சரியா? திணிவு 1.5 கிலோகிராம்னு கொடுத்திருக்காங்க. ஓகே, நான் அதை போடலாம் தானே, 1500 கிராம்னு சொல்லி கிராம்ல இருக்கட்டுமே. அடுத்து பாருங்க, கனவளவு. ஒரு உருளைட கனவளவுக்கு நீங்க சமன்பாடு தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. ஒரு உருளைட கனவளவுக்குரிய சமன்பாடு பையார் வர்க்கம் ஹெச். அப்ப நான் கனவளவு இங்கிட்டு தனியா காண்றேன். பைட பெருமானம் 3. அந்த உருளைட ஆறை 5னா அப்ப 5இன் வர்க்கம். உருளைட உயரம் 20. அப்ப இதை பெருக்குவீங்களா இருந்தா 75 தர 20னா அதுவும் 1500 தான் சென்டிமீட்டர் கணம். அப்ப 1500 1500 பிரிக்க போறோம். சரியா? கல்குலேஷன் ஈஸியா வந்துருச்சு. அப்ப இது ரெண்டும் வெட்டுப்பட்ட ஆன்சர் 1 கிராம் சென்டிமீட்டர் மைனஸ். சில வேளை நீங்க கிலோகிராம் மீட்டர் மைனஸ் 3 கண்டிருந்தா இப்படி கண்டிருக்கலாம். கண்டிருந்தா இதுக்குரிய ஆன்சர் வந்திருக்கும் 1000 கிலோகிராம் மீட்டர் மைனஸ் 3ன்னு வந்திருக்கும். ஒருவேளை அப்படி கண்டிருந்தா. சரியா? பார்க்கக்குள்ள ஒரு கேள்வியை பார்க்கக்குள்ள விளங்கணும் எந்த அளவுல கொடுக்கறது இலகுவானது அப்படின்றது விளங்கணும் கேள்வியை பார்க்கக்குள்ள. அதுக்கு நீங்க நிறைய கேள்விகள் செஞ்சு பயிற்சி பண்ணணும். சரி, அப்ப கவனிங்க, அடர்த்தியில தான் இருக்கு. சமன்பாடுல வெவ்வேறு அலகுகள் மாறி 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 கொடுத்து அதுல இருந்து கேள்விகள் கேட்கலாம். சரி, இப்ப கவனிங்க அடுத்தது. சரி, இப்ப பாருங்க, இந்த மாதிரியான பாத்திரத்துல ஓகே, இந்த மாதிரி ரெண்டு பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு பாத்திரத்திலையும் நான் இப்படி நீர் சேர்த்திருக்கேன். பாருங்க, ரெண்டு பாத்திரத்திலையும் நீர் சேர்த்திருக்கேன். இன்னொரு பாத்திரமும் எடுத்துக்கொள்வோமே. இன்னொரு பாத்திரம்.
இது மூன்றாவது பாத்திரம். இதுலயும் முழுமையாக நீர் இடப்பட்டிருக்கு, முழுமையா நீர் நிரப்பப்பட்டிருக்கு. இந்த பாத்திரத்துக்கு பெயரிட்டுக் கொள்ற ABC. Okay, என்ன சொல்லுங்க, எந்த பாத்திரத்தில் உள்ள இந்த நீர் அடர்த்தி, எல்லா பாத்திரத்திலையும் நீர் தான் இருக்கு, எந்த பாத்திரத்தில் உள்ள நீருக்கு அடர்த்தி அதிகம்? ஏலையா பிலையா சீலையா உள்ள நீருக்கு அடர்த்தி அதிகம்? ஏல ஏல பாப்பம் ஏ. சரி, ஓகே, கவனிங்க. உண்மையுமே இதுக்கு ஆன்சர் ஏ இல்லை, இதுக்கு ஆன்சர் ஏ இல்லை. எல்லா பாத்திரத்திலையும் உள்ள அடர்த்தி ஒன்றுக்கொண்டு சமன் தான். ஏன்னா நாங்க நீர் அடர்த்தி அப்படின்னு கேட்டா நீங்க எவ்வளவு படிச்சிருப்பீங்க, நீர் அடர்த்தி 1000 கிலோகிராம் மீட்டர் -3 தானே நீர் அடர்த்தி. அது கொஞ்சம் நீர் எடுத்தா என்ன, கூட நீர் எடுத்தா என்ன, எவ்வளவு நீர் எடுத்தாலும் அது அடர்த்தி 1000 தான். சரி, அப்ப மூணு பாத்திரத்திலையும் உள்ள நீட திணிவு வேறுபடுது, கனவளவு வேறுபடுது, ஆனா அடர்த்தி மாறாது. நீர்னா நீர் அடர்த்தி 1000 தான். எண்ணெய்னா எண்ணெய்க்குன்னு ஒரு அடர்த்தி இருக்கும், சரியா? இரும்புனா இரும்புக்குன்னு ஒரு அடர்த்தி இருக்கும். அப்ப இந்த அடர்த்தி அப்படின்றது திரவியம், எந்த திரவியமோ அதுல மட்டும் தங்கியுள்ள இயல்பு தான், வேற எதுலையும் அடர்த்தி தங்கியிருக்காது. சரியா? வெப்பநிலை மாறினாலாம் அடர்த்தி மாறும், அது ஓகே. சரியா? அப்ப வெப்பநிலையும் தங்கி இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வெப்பநிலை மாறினா கனவளவு மாறும், அப்ப அடர்த்தியும் மாறும், மாற்றம் அடையும். ஓகே, மற்றபடி திரவியம் குறித்த ஒரு திரவியத்துக்கு அடர்த்தியில பெருமானம் மாறாது. நீனா நீர் அடர்த்தி 1000னா 1000 தான். சரியா? வெப்பநிலை மாறக்குள்ள அடர்த்தி மாறலாம். அப்ப நீ ஒரு திரவியத்துல அடர்த்தி வந்து வெப்பநிலையிலையும் தங்கி இருக்கு. சரிதானே? இது வெப்ப விரிவுல படிக்கிற வேண்டிய விஷயம். சரியா? வெப்பப்படுத்தக்குள்ள கனவளவு அதிகரிக்கும். அடர்த்திக்குரிய சமன்பாடு திணிவின் கீழ் கனவளவு. கனவளவு அதிகரிச்சா அடர்த்தி குறையும். வெப்பநிலையிலையும் அடர்த்தி தங்கியிருக்கு. சரிதானே? இப்ப நீர் அடர்த்தி எப்பவுமே 1000 இல்ல, வெப்பநிலை மாறுறதால நீர் அடர்த்தி மாறலாம். ஓகே, சரி, நாங்க எங்க அடுத்த கன்செப்டுக்குள்ள போவோம். அடுத்த விஷயம் சாரடர்த்தி. சாரடர்த்தி அல்லது தண்ணீர்ப்புன்னு இதை சொல்லுவாங்க. தண்ணீர்ப்பு அப்படின்னு சொல்லிக்கொள்ளலாம். சாரடர்த்தி, தோற்ற அடர்த்தி அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, இந்த சாரடர்த்திக்கு சமன்பாடு என்னன்னா சாரடர்த்தி சமன், சாரடர்த்தி சமன் பொருளின் அடர்த்தியின் கீழ் நீரின் அடர்த்தி. இதான் சாரடர்த்திக்குரிய சமன்பாடு. பொருளின் அடர்த்தியின் கீழ் நீரின் அடர்த்தி. சரியா? அப்ப பாருங்க, மேலையும் அடர்த்தி தான் இருக்கு, கீழையும் அடர்த்தி தான் இருக்கு. அப்ப மேல உள்ள அலகும் கீழே உள்ள அலகும் வெட்டுப்பட்டா சாரடர்த்திக்கு ஒரு அலகு வராது. சாரடர்த்தி எழுதக்குள்ள நாங்க அதுக்கு அலகு போடுறது இல்ல, அது ஒரு அலகற்ற கணியம். சாரடர்த்தி ஒரு அலகு இல்லாத அலகற்ற கணியம். சரியா? சாரடர்த்தி ஒரு அலகற்ற கணியம். இப்ப கவனிங்க, சில உதாரண கேள்விகள், அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. ஒரு திரவியத்தில அல்லது ஒரு பொருளோட அடர்த்தி 2000 கிலோகிராம் மீட்டர் மைனஸ் 3 கொடுத்துட்டு இதுல சாரடர்த்தி என்னன்னு கேக்குறாங்கன்னு வைப்போம். இதுல சாரடர்த்தி என்ன? அப்ப இந்த பொருள் அடர்த்தியை நீங்க என்ன செய்யணுமா? அந்த பாருங்க, சாரடர்த்திக்கு சமன்பாடு பொருளின் அடர்த்தியின் கீழ் நீரின் அடர்த்தி தானே. அப்ப பொருள் அடர்த்தி 2000, நீர் அடர்த்தி 1000, பிரிச்ச ஆன்சர் சாரடர்த்தி 2. இந்த பொருளோட சாரடர்த்தி 2. சரிதானே? இப்ப பாருங்க, இன்னொரு விஷயம் இதை சொல்றேன். நீர் அடர்த்தி 1000 கிலோகிராம் மீட்டர் மைனஸ் 3. நீர் அடர்த்தி 1000 கிலோகிராம் மீட்டர் மைனஸ் 3. இத அலகு மாற்றம் செய்யணும் பார்த்துக்கொள்ளுங்க. சரியா? இது என்னத்துக்கு மாத்த போறேன்னா இருந்தா கிராம் சென்டிமீட்டர் மைனஸ் 3க்கு மாத்த போறேன். அப்ப சில சார அடர்த்தி கேள்விகள் செய்யக்குள்ள இந்த இதுல செய்யறது ஈஸியா இருக்கும். அது என்னன்னு பார்ப்போம். பாருங்க, நீர் அடர்த்தியை நான் எழுதுறேன் 1000 கிலோகிராமின் கீழ் மீட்டர் கணம், இப்படி எழுதலாம் தானே. அடுத்து 1000 கிலோகிராம கிராமுக்கு மாத்தணுமா இருந்தா உங்களுக்கு தெரியும், 1000த்தால பெருக்கணும். அதாவது 1 கிலோகிராம் 1000 கிராம். இப்ப மேல உள்ள கிலோகிராம் கிராமுக்கு மாறிடுச்சு. கீழே பாருங்க, மீட்டர் கணம். ஒரு மீட்டர் கணம் அப்படின்றது 10ன் 6ஆம் அடுக்கு சென்டிமீட்டர் கணம். சரியா? அப்ப இதுல உள்ள 3 4 5 6 சைவரம் கீழே உள்ள இந்த 10ன் 6ஆம் அடுக்கு வெட்டுப்பட்டா நீர் அடர்த்தி 1 கிராம் சென்டிமீட்டர் மைனஸ். சரிதானே? இதை நீங்க பாடமா இப்ப நீர் அடர்த்தி 1000 கிலோகிராம் மீட்டர் மைனஸ் பாடமாக்கி வச்சிருக்கீங்க தானே. அதே மாதிரி இதையும் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். Kilogram metre minus 3, kilogram metre minus 3ல சொன்னா தான் நீர் அடர்த்தி 1000. கிராம் சென்டிமீட்டர் மைனஸ்ல சொன்னா நீர் அடர்த்தி 1. ஓகே, இந்த விஷயம் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். சரி, அப்ப கவனிங்க. சரியா? கவனிச்சுக்கொள்ளுங்க. இப்ப நான் சொல்றேன், ஒரு உலோகத்துல அடர்த்தி ஒரு உலோகத்துல அடர்த்தி 8000 கிலோகிராம் மீட்டர் -3. இதுல சாரடர்த்தி என்னன்னு கேட்கிறேன். அப்ப உங்களுக்கு தெரியும் இதுல சாரடர்த்தி காரணத்துக்கு இதை நீரின் அடர்த்தியால பிரிக்கணுமே. இப்ப நீரின் அடர்த்தியை கிலோகிராம் மீட்டர் மைனஸ்ல தான் போடணும். ஏன் அவங்க மேல கொடுத்தது கிலோகிராம் மீட்டர் மைனஸ்ல தானே இருக்கு. நான் இப்ப கொஞ்சத்துக்கு முதல்ல சொன்னேன் நீர் அடர்த்தி 1 கிராம் சென்டிமீட்டர் -3ன்னு சொல்லி அதை கொண்டாந்து இங்க பிரதியிடுறது இல்ல, தேவைக்கேற்ற மாதிரிதான் பிரதியிடணும். அப்ப பொருள் அடர்த்தி 8000 நீரின் அடர்த்தி 1000தால பிரிச்சு விட்டா அந்த பொருளோட சாரடர்த்தி 8. சரிதானே? இன்னொரு உதாரணம், ஒரு திரவியத்தில அடர்த்தி, சொல்றாங்க 12 கிராம் சென்டிமீட்டர் மைனஸ் இப்படி சொல்லிட்டு அதுல சார் அடர்த்தி என்னன்னு கேட்கிறாங்க. ஒரு திரவியத்தின் அடர்த்தி 12 கிராம் சென்டிமீட்டர் -3, அதுல சார் அடர்த்தி என்ன? பாருங்க, இந்த திரவியத்தில அடர்த்திய நீர் அடர்த்தியால தானே பிரிக்கணும். இப்ப என்ன சொல்லுங்க, நீர் அடர்த்திக்கு 1ன்னு போடுவீங்களா அல்லது 1 கிராம் சென்டிமீட்டர் -3 போடுவீங்களா அல்லது 1000 கிலோகிராம் மீட்டர் -3 போட போறீங்களா? நீர் அடர்த்திக்கு எதை போடுவீங்க? 1 1000? ஒண்ணுனா 1, 1 கிராம் சென்டிமீட்டர் மைனஸ். அப்ப கிராம் சென்டிமீட்டர் -3 கிராம் சென்டிமீட்டர் -3 வெட்டுப்பட அந்த திரவியத்துல சாரடர்த்தி வரப்போகுது 12ன்னு சொல்லும். ஓகே, அப்ப நீட அடர்த்தி 1 கிராம் சென்டிமீட்டர் -3ன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பாருங்க, இப்படி ஒரு கேள்வி சரியா? ஒரு பொருளோட சாரடர்த்தி 4.5 அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அட அடர்த்தி என்னன்னு கேக்குறாங்க. அட அடர்த்தி என்னன்னு கேக்குறாங்க. அப்ப பாருங்க, உங்களுக்கு தெரியும் சாரடர்த்திக்குரிய சமன்பாடு அந்த பொருளோட அடர்த்தியின் கீழ் நீரின் அடர்த்தி தானே. அப்ப 4.5 சமன் பொருளோட அடர்த்தி தான் அவங்கள்ட்ட எவ்வளவுன்னு கேக்குறாங்க. நீரின் அடர்த்தி 1000. அப்ப இந்த 1000த்தை கொண்டாந்து பெருக்கி விட்டா அந்த பொருளோட அடர்த்திக்குரிய ஆன்சர் 4500 கிலோகிராம் மீட்டர் -3ன்னு வரும். இப்ப சார அடர்த்தி கொடுத்தா இந்த மாதிரி நாங்க பொருளோட அடர்த்தியை கண்டுகொள்ளலாம். ஓகே சரி, இந்த சார அடர்த்தியில நாங்க கொஞ்சம் கேள்விகள் பார்க்கறதுக்கு முதல்ல நீங்க அப்படியே லெஃப்ட் ஆகி.